மகேஷ் என்ற ஒருவன் ஒரு பெரிய நகரத்தில் வசித்து வந்தான். அவன் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவனுக்கு மிகவும் அகங்காரம். எப்போது பார்த்தாலும் ஏழைகளையும் பணியாளர்களையும் அவமதிப்பான். ஒரு நாள் அவன் காரில் வேகமாக சென்று கொண்டிருந்தான். சிறிய கிராமம் ஒன்றின் வழியாக சென்றபோது அவனுடைய கார் பழுதானது. அந்த இடம் புகழ்பெற்ற பேய்கள் வாசிக்கும் வீடு என்ற பழைய மாளிகைக்கு அருகில் இருந்தது. அந்த மாளிகை பழையதாகவும் பயங்கரமாகவும் இருந்தது. மகேஷ் தன்னுடைய காரை மழையிலிருந்து பாதுகாக்க அந்த மாளிகையில் உள்ளே சென்றான். மகேஷ் எதற்கும் பயப்படாமல் அகங்காரமாக இருந்ததால் அந்த மாளிகை அவனுக்கு ஏதாவது செய்யுமா என்றே எண்ணவில்லை. அந்த இரவு மகேஷ் வீட்டில் தனியாக இருக்கும்போது அவனுடைய கண்ணில் தோன்றியது ஒரு பழைய கதாபாத்திரம், பீரங்கி உடைய மனிதர். அந்த ஆவி அவனிடமிருந்து பேச ஆரம்பித்தது. நான் ஒரு காலத்தில் இந்த மாளிகையின் உரிமையாளர். என்னுடைய அகங்காரம், பணக்காமம் எல்லாவற்றையும் இழக்கச் செய்தது. உன் அகங்காரம் உன்னை என் நிலைக்கு கொண்டு வரும். அந்த அனுபவத்துக்குப் பிறகு மகேஷ் தனது வாழ்க்கையையும் அகங்காரத்தையும் மாற்றிக்கொண்டு தன்னிடம் பணிவும் நல்ல மனசும் வளர்த்தான். அதிலிருந்து அவன் எல்லோரிடமும் மரியாதையுடன் பழக ஆரம்பித்தான்.